சக்கரை ஒரு ஐம்பது கிலோ அரிசி ஒரு முப்பது கிலோ கோதுமை ஒரு நாற்பது கிலோ ரெண்டாத்தையும் அமுக்கணும் ரேஷன் கார்டு வேணுமா வீடு இருக்கா வீட்டுல எத்தனை ரூம் ஒரு ரூம் தானா வீட்டுக்கு வாசப்படி இருக்கா பாத்ரூம் மூணு ரூம் வந்துருச்சு மூணு ரூம் இருந்தா ரேஷன் கார்டு எல்லாம் கூடாது அப்படின்னு ரூல் ரேஷன் கார்டு இல்ல கிளம்பு இப்படி அநியாயம் பண்றீங்க ஓவரா பேசுனா குன்ற சத்தல் புடிச்சு போட்டுரும் படைப்பா

தலைவர உட்காருங்க தலைவர உக்காரங்க தலைவரே நீங்க சொன்ன மாதிரி ஊர் மக்களுக்கு யாருக்கும் ரேஷன் பொருளே குடுக்கல எல்லாத்தையும் நாமளையும் அமைக்காச்சு லாரி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா எல்லாத்தையும் ஏத்திக்க அவங்களாம் உயிரோட இருந்தால் என்னத்தை சாதிக்க போறாங்க என்னத்த கிழிக்க போறானுங்க அவங்களாம் இதுக்கு உயிரோட வாழணும் எல்லா பொருளும் நீங்க வச்சுங்க உங்களை மாதிரி அரசியல்வாதீங்க தான் நல்லா வளரணும் அதுக்காக தான் இந்த அரசாங்கமும் இந்த திட்டங்களும் சரிங்களா நீங்க சந்தோஷமா தான் உங்களுக்கு கீழே இருக்க நாங்க சந்தோஷமா இருக்கணும் மக்களும் எப்படி ஒண்ணு சாவிட்டோம் ஓகேங்களா கருப்பு படத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் டிமானிட்டைசேஷன் அப்படின்ற பேரில் எங்களை தெரு தெருவாக நாய் மாதிரி அலையை விட்டீங்க விலைவாசியை குறைப்பீங்க அப்படின்னு பார்த்தா ஜிஎஸ்டி அப்படின்ற பேரில் எல்லா அடிப்படை பொருளுக்கும் விலை ஏற்றி எங்களுக்கு ஆப்பு வச்சிங்க ரேஷன் கடையில் நடக்கிற ஊழலை குறைப்பீங்க அப்படின்னு பார்த்தா ரேஷனையே ஒழித்து ஏழைங்க வயிற்றில் அடிக்கிறீங்க கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள் ஆதார் கார்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அலையை விட்டுட்டு இப்போ கேஸ் சிலிண்டருக்கு மானிய ரத்து அப்படின்னு அதிர்ச்சி அடிக்க வெளியிடுறீங்க உண்மையிலேயே நீங்க பைத்தியம் தானா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா ஆர்கானிக் ப்ராடக்ட் நாங்கள் தலித் மக்களை நிர்வாணப்படுத்துவோம் மாற்றிருச்சி சாப்பிடுவர்களை அடித்து கொள்ளுவோம் விவசாயிகளை நிர்வாணமாக்கி நடு ரோட்டில் அலைய விடுவோம் அப்துல் கலாம் சிலைக்கருகில் பகவத்கீதையை வைத்து மத கலவரங்களை உண்டாக்குவோம் நாட்டில் ஏழைகளே இருக்கக்கூடாது என்பதற்காக ஏழைகளையும் அடித்தட்டு மக்களையும் கொள்ளுவோம் இதுவே எங்கள் கட்டளை கட்டளையின் சாசனம் ஆனால் இதை நாங்கள் புதிய இந்தியா டிஜிட்டல் இந்தியா ஏழைகளின் இந்தியா வாழ்ந்தோரும் இந்தியா என்று பெருமையாக பீற்றிக் கொள்வோம் நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழும் மனித